மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நடிகர் விஜய் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது ரசிகர்கள் மூலம் உதவிக்கரம் நீட்டியுள்ளது அவரது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கஜா புயல் கரையை கடந்து டெல்டா மாவட்டங்களை நிலைகுலைய செய்துள்ளது. அங்கு உணவு, தண்ணீர், மின்சாரம், வீடு என்று அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். சோறுடைத்த சோழநாடு என்று போற்றப்பட்ட டெல்டா மாவட்டங்கள் தற்போது சோற்றுக்கு வழி இல்லாமல் இருக்கின்றது. இதனை அடுத்து தன்னார்வலர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றார்கள். இதனை அடுத்து புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு பலரும் நிவாரணப் பொருட்களையும் நிதி உதவியையும் அளித்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகர் விஜய் சேதுபதி புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருக்கும் மக்களுக்கு ரூபாய் 25 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை நிவாரண உதவியாக வழங்கியிருக்காரு. அதே போல நடிகர் சிவகார்த்திகேயன் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 10 லட்சம் நிதி உதவியாகவும் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை நிவாரண பொருட்களாகவும் அனுப்பியிருக்காரு. இந்த நிலையில் தற்போது நடிகர் விஜய் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருக்கும் தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தி நிவாரண பணிகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளார். ரசிகர் மன்ற தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் தலா 4.5 லட்சம் ரூபாய் செலுத்தி முதற்கட்டமாக அருகில் உள்ள புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வாங்கி கொடுக்குமாறு சொல்லி இருக்கின்றார். இந்த உத்தரவு புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் சென்றிருக்கின்றது. தங்களுடைய கணக்கில் பணம் வந்து சேர்ந்ததை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்த விஜய் ரசிகர்கள் மிகவும் உற்சாகத்தில் ரசிகர்களை நம்பி லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து நிவாரண பணிகளை செய்ய சொல்லி இருப்பது விஜய் ரசிகர்களுக்கு பெருமையாக உள்ளதாக பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதை விஜயின் மக்கள் தொடர்பாளர் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காரு. முன்னதாக கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது நடிகர் விஜய் 70 லட்சத்தை நிதி உதவியாக வழங்கியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.